அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில வானிலை சம்பந்தமான நியூஸ் தான் பார்க்க போறோம். நேற்று ஒரு காணொலி வந்து போட்டிருந்தா இன்றைக்கு வந்து கிடைச்ச நியூஸை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நீங்களும் வந்து பார்த்துட்டு ஒரு எச்சரிக்கையாக ஒரு பயம் இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இந்த நியூஸ் வந்து உண்மையிலே வந்து முதலே சொல்லிக் கொள்ளணும் வந்து ஒரு எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக தான் இந்த நியூஸை வந்து நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். இதை தெரிஞ்சு கொண்டாங்க என்றால் அதுக்கேற்ற முன்னேற்பாடு எல்லாம் செய்து கொள்ளலாம். அதாவது வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது வருடத்துக்கு பிறகு ரெண்டு காற்று சுழற்சிகள் வந்து ஒன்று சேர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒரு புயல் ஒன்று உருவாக போது கன மழைகள் கிடைக்க போதுன்ற நியூஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அது சம்பந்தமான இப்ப தற்சமயம் வந்து இன்றைக்கு கா அதிகாலையில தான் இணைய போதுன்னு சொல்லியிருந்தவர் அந்த ரெண்டு காற்று சுழற்சிகளும் வந்து ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து அதாவது வங்கக்கடல்ல வந்து உருவாயிட்டுன்னு சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து இலங்கையின் அம்பாந்தோட்டைக்கு தென்கிழக்கு பகுதியில் ஒரு தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த தாளமுகம் வந்து உருவாயிருக்குது. அதாவது வந்து ரெண்டு சுழற்சிகள் ஒன்றிய போது ரெண்டு புயல் சேர்ந்து வருது என்றால் இப்ப நாங்கள் பொதுவாக பார்க்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு புயல் சேர்ந்து வரப்போதுன்னு சொல்றாங்க. அந்த ரெண்டும் வந்து காற்று சுழற்சிகளும் ஒன்றிணைந்துட்டுது. இது கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பது வருடத்துக்கு பிறகு நடக்குதுன்ற மாதிரி சொல்லியிருந்தவ. அதில் வந்து இப்படி கிடைக்கிற தாளமுகம் வந்து மேற்கு நோக்கி நகர்ந்து மறுபடியும் கிழக்கு நோக்கி நகர்றது இதுதான் முதல் தடவை என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதை விட இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கோம் என்றால் வடக்கு கிழக்கு நோக்கி வர்றதும் வந்து இந்த தாளமுக்கம் வந்து வடக்கு கிழக்கு நோக்கி வர்றதும் வந்து இதுதான் முதல் தடவை என்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதால வந்து பெரிய ஒரு பாதிப்புகள் ஏற்பட போகுது இந்த மாதிரி நிறைய இதில் சொல்லியிருப்பேன். நேற்று நாங்கள் காணொலிக்கு மழை இல்லை, இப்ப தற்சமயம் வந்து மழை இல்லை. ஆனா நேற்று இரவு வந்து நிறைய பேர் உணர்ந்திருப்பீங்க, நல்ல ஒரு மழை பெய்திருந்தது. நல்ல ஒரு வெள்ளங்கள் வந்து இப்ப தற்சமயம் ஏறிட்டாங்க. பின்னால் கை கையே வீட்டுக்கு முன்னால வந்து வெள்ளம் தான் நீங்க பார்த்து கொண்டிருப்பீங்க. அப்படி நிறைய இடங்கள்ல வெள்ள மட்டங்கள் வந்து ஏறிட்டுது. இனி காத்து அதிகரிக்க காத்தும் வந்து வளமைன்னு பார்க்க மாறாகத்தான் இருக்குது. நிறைய ஒரு தொடர் காத்துகளை நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. நான் அதில் கிடைக்கிற காணொலிகளும் சிலது கிடைச்சால் உங்களுக்கு சேர்த்து போட்டுக்கொள்றேன். கடற்கரைகள் இனி கொந்தளிப்பா இருக்குமா இல்லைன்னு நாங்கள் இனி போய் பார்த்து கொண்டால் தெரிஞ்சு கொள்ளும். அதில் வந்து நாங்கள் அவதானமாக இருக்கணும். இப்போ தற்சமயம் என்ன நடந்திருக்குது அதை பற்றி நாங்கள் நியூஸ்ல பார்க்க போறோம். இதே மாதிரி பிறகு கிடைக்கிற நியூஸ்ல நீங்க பார்த்து கொள்ளணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா அடுத்தது காணொலியை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வாங்க நாங்கள் இப்போ காணிக்குவோம். அடுத்து என்ன பார்த்தோம்னா இப்போ நாங்கள் சொன்ன நியூஸ் வந்து ஏற்கனவே சொல்லிட்டோம். அது வந்து இந்த ரெண்டு காற்று சுழற்சியிலும் வந்து ஒன்றிணைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று என்று சொல்லியிருந்தவை. அது வந்து அம்பாந்தோட்டையிலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தவ. இன்றைக்கு புதன்கிழமை, இன்றைக்கு வந்து நாங்கள் காண எடுத்து கொண்டிருக்கிறது வந்து இருபத்தாறாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கு காலம்புற ஒரு ஆறு மணி அப்படி பானமலையிலிருந்து ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இது இப்போதைக்கு தற்சமயம் இருக்கின்ற மாதிரி சொல்லியிருந்தவ. இப்ப நேரமே எட்டரை ஆயிட்டது. நகர்வு பாதைகள் கட்டாயம் இருக்கு. அதோட இன்னொன்று சொல்லிக்கணும்னா இந்த மத்திய மலைகள் இந்த மோதலால இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நாங்கள் வந்து கரை இலங்கையின் கரையோர கடல் பகுதியால் தான் நகர்ந்து போகும் மாதிரி சொல்லிக்கிறோம். அதால வந்து தான் அந்த வடக்கு கிழக்குகளுக்கெல்லாம் பாதிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதுதான் இந்த நியூஸ்ல வந்து அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நிறைய மழைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரெண்டு காற்று நாங்கள் வந்து நிறைய பேர் யோசிச்சிருப்போம், அதாவது இது வந்து அப்படியே கிளஞ்சு போயிடும் அப்படியான இதுகள் வந்து நடக்கும்னு யோசிச்சிருப்போம். ஆனால் ரெண்டும் வந்து இணைஞ்சிட்டுது.
இனி வர்ற பாதிப்புகள் அதிகமாக தான் இருக்க போகுது. அடுத்து பார்த்தோம் என்றால் இந்த புயலை பற்றி புயலாளர்கள் என்ன சொல்லினோம்னா, இது இந்த வெளி வலயம் அல்லது வந்து வெளப்பக்க அமைப்பு வந்து இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணத்தை கொண்டதாகத்தான் காணப்படுது. அதால வந்து அதால தான் அங்க கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி சொல்லியிருக்கணும். அதை விட இன்னைக்கு ஒரு மதியம் போல வந்து அம்பாரில இருந்து ஒரு தென்கிழக்கு பகுதியில ஒரு நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர்ல இருந்து நகர்ந்து வரும் என்ற மாதிரி சொல்லியிருக்கணும். இந்த இரவு பகுதியை பார்த்தோம் என்றால் புயல் வந்து நல்ல மெதுவாக கரையோத்தால நகருமா. இப்படி மெதுவாக போறால வந்து மழை வீழ்ச்சி கூறுறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்கு. இது எல்லாமே வந்து எதிர்வு கூறல்கள் தான். இப்படி ஒரு நடக்கலாம் என்ற ஒரு எதிர்வு கூறல், முன்ன நடந்ததையும் வச்சு இப்ப நடக்கிற இதுகளையும் வச்சு அதை அமைவுகளையும் வச்சு ஒரு எதிர்வு கூறல்கள். இது வந்து மாற்றமடையலாம். சில நேரம் குறைவாக இருக்கலாம் மழை வீழ்ச்சிகள், சில நேரம் அதிலும் பார்க்க எதிர்பார்த்த பார்க்க அதிகமாக இருக்கலாம், எதிர்பார்த்ததே இருக்கலாம். அப்படி வந்து நிறைய மாற்றங்கள் நடக்கும். எல்லாமே வந்து இப்போ இந்த நியூஸ்கள் வந்து நீங்க பார்த்துட்டீங்கன்னா அந்த பிரதேசங்கள் இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏற்கனவே போன வருஷம் எல்லாம் அனுபவப்பட்டிருப்பீங்க. இப்படி வெள்ளங்கள் டப்பண்டு வர்ற பிரதேசங்கள் வந்து இருக்கிற மக்கள் உண்மையிலே வந்து நல்ல ஒரு அவதானமா இருக்கணும், சரியான அவதானமா இருக்கணும்னு தான் சொல்லிக்கொள்ளலாம். இன்னொரு விஷயம் என்ன சொல்லினோம் என்றால் இது வந்து நல்ல மெதுவாக வந்து அம்பாறை இதுக்கு ஏரியாக்கள்லாம் அந்த அந்த கரையோரத்துலாம் இருக்க வேண்டும் என்று சொல்லினோம். அதாவது வந்து நாளைக்கு இருபத்தி ஏழாம் தேதி நண்பகல் வரைக்கும் அம்பாறை கரையோரத்துல தான் அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து நல்ல ஒரு மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கும்னு சொல்லினோம். அதால வந்து இன்றைக்கு இருபத்தி ஆறாம் தேதி வடக்கு மாகாணத்துல கிடைக்கிற மழையிலும் பார்க்க கிழக்கு அங்கே அம்பாறை அந்த பக்கங்களில் கிடைக்கிற மழைகள் வந்து அதிகமாக இருக்கு. இங்க வந்து மழை வீழ்ச்சி கொஞ்சம் குறைவா இருக்கும்னு சொல்லிட்டோம். தற்சமயம் பார்த்தால் நல்ல மப்பாக இருக்குது. ஆனால் வந்து மழைகள் வந்து இரவு பெய்ததோட பிறகு பெய்யல. காலம்பரி அப்படியே ஆறு மணி ஆறரைக்கு பிறகு மழை பெய்யல. அப்படிதான் ஒரு நிலைமை போய் கொண்டிருக்குது. அதை விட என்ன சொல்லினோம் என்றால் இப்ப இது வந்து நல்ல மெதுவாக நகர்றதால மழை வீழ்ச்சி நல்ல கூடவா வந்து எதிர்பார்க்கலாமா. இது வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ் மண்டலமா மாறும் வரைக்கும் ஒரு பெரிய அளவுல மழை கிடைக்கும் என்ற மாதிரி சொல்லினோம். நாளைக்கு நண்பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் அங்கால கிழக்கு மாகாணத்துல இருக்கிற மக்கள் வந்து நல்ல ஒரு எச்சரிக்கையா இருக்கணும். நிறைய மழை வாய்ப்பு. ஏன்னா போன முறையை வந்து எல்லாம் இந்த மீன்கள் எல்லாம் கடல்ல கடலும் மீன் நிலமட்டம் ஒன்றாகி மீன்கள் எல்லாம் வீட்டுக்கு வந்த எல்லாம் காணொலிகள் நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க. அப்ப அந்த இதன்படி நிறைய கடல் கொந்தளிப்புகள் வாய்ப்பு இருக்கலாம். கடல் மட்டம் அதிகரிக்க தண்ணிகள் ஊர்மனைகளுக்கு போகும். அதை விட நிறைய பாலங்கள் அதுகள் இந்த ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிறார்கள் எல்லாம் நல்ல அவதானமா இருக்கணும். அப்படி நிறைய இதுகள் வந்து அங்கால தொடர் மழைக்கு நாங்கள் அவதானமா இருக்கணும். இங்காலம் பெய்யக்கும் இங்கால முல்லைத்தீவுகள் நோக்கிலாம் டப்பண்டு வெள்ளம் பெற இடங்களாக இருக்கும். அவையும் வந்து அவதானமா இருக்கணும். நாங்கள் இங்கால யாழ்ப்பாண பக்கத்துலேயும் நிறைய இடங்கள் அப்படித்தான் வெள்ளம் அடிக்கடி வெள்ளம் பெற இடங்களா இருக்கும். அப்படியான இடங்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே அவதானமா இருக்கணும். அதோட அடுத்த விஷயம் சொல்லி நம்ம என்ன பார்த்தோம் என்றால் நாளைக்கு நண்பகலுக்கு பிறகுதான் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி வந்து வடக்கு வடமத்திய பகுதியில வடகிழக்கு பகுதிகளில் வந்து அதிகளவு மழை வீழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு தற்சமயம் மழை வீழ்ச்சி குறைவா இருக்குமா, நாளைக்கு வந்து வந்து இங்காலை பக்கம் வடக்கு கிழக்கு பக்கங்களை வட வடக்கு மாகாண பக்கங்களில் வந்து அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கும் மாதிரி சொல்லியிருக்கிறோம். அதோட பார்த்தோம்னா நாளைக்கு இங்காலை பக்கம் என்ன, நாளை மதியத்துக்கு பிறகு இங்கால நகர்ந்து வர்றால இங்கால கரையோர பிரதேசங்கள் எல்லாம் ஒரு ஐம்பதுல இருந்து எழுபது கிலோமீட்டர் பவர் அந்த வேகத்துல வந்து காற்று வீசக்கூடிய இது இருக்குது. அதை விட வந்து இங்க வடக்கு வடகிழக்கு பகுதியில குளங்களுக்கு பக்கத்துல இருக்கிறார்கள், ஆறுகளுக்கு பக்கத்துல இருக்கிறார்கள், அவை அவதானமா இருக்கட்டாம்னு சொல்லியிருக்கிறோம். அதை விட வந்து அந்த குளங்கள்ல எல்லாம் நாங்கள் அதிகமாக நீர் சேர்ந்தோம்னா வெளியேற்றினோம். அதெல்லாம் வந்து அதுக்கு உரிய முறையில ஒரு எச்சரிக்கையாக இருந்து செய்யட்டாம் என்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்கிறோம். அது வந்து திடீர்னு உடைச்சிட்டு அணைக்கட்டுகள் உடைச்சிட்டுனா பெரிய அளவு சேதம் ஏற்படும். அதில் வந்து அதால் எச்சரிக்கை இருந்துட்டோம். அது அந்த அணைக்கட்டுகளை திறந்து விட்டோம்னா அந்த வெள்ள நீர் ஊர்மனைகளுக்கு வரும். அந்த வெள்ள நீர் பூர் வெற இடங்கள் இருக்கிற ஆட்களும் அவையும் வந்து எச்சரிக்கையோட அவதானமாக இருக்கணும். அந்த விஷயங்கள் தான் முன்கூட்டியே அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நாங்கள் வேலைக்கே உணர்ந்து கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்துட்டோம் என்றால் ஒரு எங்களோட உயிர்களையும் எங்களோட உடைமைகளையும் வந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்போ நாங்கள் தாளமுக்கத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதை விட மழை வீழ்ச்சி பற்றி காய்ச்சோம் என்றால் கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இந்த நாட்களை வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு மணித்தியால எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். இந்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாலத்திலே மழை வீழ்ச்சி அதிகமாக இருக்கும் என்று சொல்லிக்கிறோம். குறிப்பா வந்து ஒரு முப்பத்தஞ்சு சென்டிமீட்டர், நாங்கள் முன்னூற்றி ஐம்பது மில்லி மீட்டர்ல இருந்து ஐம்பது சென்டிமீட்டர், ஒரு நாற்பது சென்டிமீட்டர், நானூறு நா அஞ்சூறு மில்லி மீட்டர் வரைக்கும், அதாவது நாங்கள் குறிப்பாக சொல்ல போனால் மில்லி மீட்டர்ல கிடைக்க போனோம்னா முன்னூற்றி ஐம்பது மில்லி மீட்டர்ல இருந்து நானூறு அஞ்சூறு மில்லி மீட்டர் வரைக்கும் மழை வீழ்ச்சி கிடைக்கலாம்னு சொல்லிக்கிறோம். இது வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு மழை வீழ்ச்சியாக தான் இருக்கும். அது வடக்கு கிழக்குல இப்படியான மழை வீழ்ச்சி கிடைக்கும்னு சொல்லிக்கிறோம். அதால திருப்பி திருப்பி சொல்றது அந்த வெள்ளம் கூட இருக்கிற பிரதேசங்களை ஆயத்தமாக இருக்கட்டும் தான் சொல்லிக்கிறேன். இப்போ குறிப்பாக வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்கீங்க, எங்களை விட்ட வெள்ளம் பெருமண்டு சில இரவு நித்திர ஒன்று கேட்க சில அணைக்கட்டுகளை திறந்து விட்டுருக்கணும், அங்கே இது உடைக்க போதான அணைக்கட்டுகளை திறந்து விட்டுருக்கணும், அதால வெள்ளம் டப்புன்னு உயர்ந்துடும். அப்படியான பிரதேசங்கள் இருக்கிறார்கள் எல்லாம் இப்பவே வந்து உங்களுக்கு உடைமைகளை கொஞ்சம் பேக் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் நிறைய பேருக்கு வந்து அனுபவங்கள் இருக்கு, நாங்கள் வெள்ளத்துக்கு இடம்பெயர் அனுபவங்கள் இருக்கும். அப்போ வந்து என்ன கொண்டு போகணும் அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். எங்க எங்க போய் தங்கணும், உயரமான பிரதேசம் எங்க இருக்கு அதுல எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த பிரதேசங்களுக்கு போறதுக்கு ஆயத்தமாக இருக்கணும். மண் மூட்டைகளை கட்டி வச்சுக்கணும்னு சொல்லி நம்ம அதாவது வந்து அந்த வாசல்களை மண் மூட்டையில போட்டு மறைச்சா வீட்டுக்குள்ள வர்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும். அந்த மண் மூட்டையில கட்டி வச்சுக்கணும். இந்த உடுப்புகள் அதில் ஆயத்தமாக வச்சுக்க சொல்லி நம்ம அதை வந்து உணவுகளை ஆயத்தமாக வச்சுக்க சொல்லி நம்ம மருந்து வகைகளை ஆயத்தமாக வச்சுக்கிட்டோம். அப்படி வந்து நிறைய ஒரு முன்னாய்த்த செயற்பாடுகள் என்னென்ன செய்ய முடியுமோ சகல செயற்பாடையும் செய்து வச்சுக்கிட்டோம் தான் நியூஸ்ல அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கணும். இப்போ இதுல வந்து வெள்ளம் பூராத மட்டும் பாதிப்பு ஏற்படாது. இந்த வெள்ளம் நிறைய மழையும் நிறைய காற்றும் கிடைக்க மரங்கள் முறிஞ்சு விடலாம். அந்த மரங்கள் முறிகிற மாதிரி இடங்கள் இருக்கிறார்கள் மிக அவதானமாக இருக்கணும். வீடுகள் பக்கத்துல இந்த மரங்களுக்கு பக்கத்துல வீடுகள் இருந்தால் இப்போ டப்புன்னு தரிச்சு இல்லாமல் தண்டை இல்லை, அது ஒன்றும் செய்யாத. அது குறிப்பா வந்து எச்சரிக்கையா இருக்கட்டும். வாகனங்கள்ல பயணம் செய்ய மரங்கள் முறிஞ்சு விடலாம், அது குறிப்பாக எச்சரிக்கையா இருக்கட்டும். மற்ற வாகனங்களால் பயணம் செய்ய கடற்கரைக்கு பக்கத்தால பயணம் செய்ய கொஞ்சம் எச்சரிக்கையாக பயணம் செய்ய சொல்லி சொல்லியிருக்கோம். இது எல்லாமே வந்து நாங்கள் எச்சரிக்கையா இருக்கிற விஷயம். பயணம் செய்ய வேணாம்னு சொல்லல, எச்சரிக்கையாக வந்து பயணம் செய்வோம். திடீர்னு என்ன நடக்கும்னு சொல்லல. அது மற்ற வந்து இப்போ நாங்கள் நிறைய வெள்ளங்கள் ஏற்படுற பிரதேசங்களில் வந்து இந்த பிளக்குகள் இருக்கும், கரண்ட் பிளக்குகள் அதெல்லாம் நிப்பாட்டி மற்ற வந்து இப்போ நாங்கள் பாவிக்கிறது தொலைபேசிகளை தான் நியூஸ்கள் அறிய பாவிக்கட்டாம். இலத்திரனிய சாதனங்களை கொஞ்சம் இடிமின்னல்கள் இருக்கிற இடங்களை வந்து பாவிக்க வேணாம் நம்ம எல்லாம் சொல்லியிருக்கோம். மற்ற மின்வடங்கள் அளந்து விழும் அடிக்கடி, அதுகளுக்கெல்லாம் குறிப்பாக வந்து அவதானமாக இருக்கட்டும். அப்படி வந்து நிறைய சொல்லிக்கொண்டே போய் நம்ம இது இப்படி இப்படி இந்த இந்த விஷயங்கள் குறித்து அவதானமாக இருங்கொண்டு இதை பார்த்து மக்கள் உண்மையிலே வந்து அவதானமாக இருக்கணும். இப்போ அலட்சியமாக நாங்கள் இதை விட்டுட்டு போயிடலாம். இந்த இயற்கை அனர்த்தம் வந்து எப்பவுமே சொல்லிக்கொண்டு நடக்கிற விஷயம் இல்லை, எப்படின்னு நடக்கலாம். சில நேரம் இந்த இது வந்து இல்லாமலே போயிடலாம், அப்படியே சில நேரம் வந்து இரும்பாக வீரியமாக இருக்கலாம், இதே அளவு இருக்கலாம். அப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து மாறி மாறி நடந்து கொள்ளலாம். அப்ப இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கேன். இப்படியான முன்னாயத்தங்களை செய்து வச்சுக்கொள்ளுங்க. நான் அடிக்கடி சொல்ற விஷயம், பெரியாக்களுக்கு மருந்துகளை வாங்கி வச்சிருக்கோம், சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்புகள், அதை ஒரு இதுகள், எங்களுக்கு பால்மாக்கள், உணவுகள், எங்களுக்குரிய உணவுகள் எல்லாத்தையும் வந்து ஒரு நாலு நாளைக்குரியதான். ஏன்னா சில பேருக்கு கஷ்டமா இருக்கும், எல்லாருக்குமே நாங்கள் வாங்கி வைங்கன்னு சொல்லல. அது நிறைய பேருக்கு வசதிகள் இருக்கும், சில பேருக்கு வசதிகள் குறைவாக இருக்கும். வசதி குறைவாக இருக்கிறார்கள் வந்து வாங்கி சேர்க்க முடியாதான உண்மையிலே வந்து ஒரு கவலைக்குரிய விஷயம் தான். அவைக்கு கஷ்டமா இருக்கும், வேலைக்கு போக முடியாம இருக்கும். மற்ற மரக்கறிகள் எல்லாம் விலைகள் அதிகரிக்க போது, அரிசிகள் விலைகள் அதிகரிக்க போது, அப்படி வந்து நிறைய இதுகள் நடந்து கொள்ள போது இந்த மழையால வந்து பாதிப்புகள் நிறைய இருக்கும். இப்போ தற்சமயம் வயலில் வந்து நெல்லுகள் உயரமாக தான் இருக்கு, தண்ணீர் பார்க்க உயரமாக தான் இருக்கு. இனி மழை வீழ்ச்சி அதிகரிக்க அதிகரிக்க தண்ணி அதிகரிச்சிடும். அதால வந்து நெல்லுகள் வந்து கொஞ்சம் உள்ள தண்ணிக்குள்ள தாழ்ந்து அழுகிற நிலைமைகள் ஏற்படலாம், பழுதாப்புற நிலைமைகள் ஏற்படலாம். அப்படி வந்து பயிற்சிகையும் அழிகிற இதுகள் ஏற்படலாம். அதில் வந்து நீங்கள் கவனமாக பார்த்து கொண்டால் மட்டும்தான் நாங்கள் இது வயல்களை கவனமாக பார்த்து கொள்றோம்னு சொல்ல இயலாது.
இதில் நாங்கள் இதண்டோம். மற்ற நிறைய பேர் செல்ல பிராணிகள் வளர்ப்பீங்க, செல்ல பிராணிகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். நிறைய பேர் அந்த செல்ல பிராணிகளை உயிராக இருப்பீங்க, அதை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். இப்படி வந்து இந்த நியூஸை தான் அடிக்கடி சொல்லி கொண்டிருக்கணும், அதை நீங்கள் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த இன்னொரு விஷயம் சொல்லிக்கணும், இந்த புயல் வந்து போயிட்டா பிறகு கொஞ்சம் அவதானமாக இருக்கட்டும். இப்போ நாங்கள் டப்புன்னு கூடி போய் பிளக்க இதண்டக்கூடாது, போனுக்கு சார்ஜ் போடுறது பிளக்க இதண்டக்கூடாது, அது ஈரமாக இருக்கலாம், அதில் அவதானிக்கட்டா. அந்த கேஸ் இணைப்புகள் இருந்தால் அதுக்கு சரி பார்த்துட்டு அதுகளை பாவிக்கட்டாம். என்ன என்னமா இதுகளும் நடந்திருக்கலாம். சில பேர் வீட்டை விட்டு வெளியில போயிருப்பீங்க, திடீர்னு வந்து உடனே கேஸ் எல்லாம் போடக்கூடாது. அந்த ஆபத்தான பாலங்களுக்கு மேலே, மாறுகளுக்கு பக்கத்திலே, ஏன்னா அந்த வெள்ளங்கள் வந்து முட்டி இருக்கும், அந்த நேரங்களில் பாலங்கள் உடைஞ்சிருக்கலாம், சேதமடைஞ்சிருக்கலாம். சில நாங்கள் போய் உடைஞ்சு விழுகலாம், அந்த ஆறுகள் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கலாம். அப்படியான இதுல இந்த குளிக்க போறது, குறிப்பா வந்து இந்த குளிக்க போறாக்கள் தான் சொல்லணும். இப்ப வயலுக்கு எல்லாம் வேலைக்கு போய் அது கிணறுகளுங்க திடீர்னு இருக்கும், சின்ன பிள்ளைல கூட்டி கொண்டு போகாதீங்க. அப்படியான இதுல வந்து நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். இந்த குளிக்க போய் நிறைய பேர் வந்து இறந்து போற இதுகள் நீங்கள் நியூஸ்ல நிறைய அடிக்கடி கேள்விப்படுறதா இருக்கும். அப்போ இந்த நிலைமைகளுக்கு வந்து குளிக்க போய் திடீர்னு வெள்ளம் பெறும், சில துறந்து விடணும். இப்ப நாங்கள் குளிச்சு கொண்டிருப்போம், அங்கால ஆறுகள் எதுவும் துறந்து விட்டுவிடும், அணைக்கட்டுகளை துறந்து விட்டோம், திடீர்னு பெருக்கெடுத்து ஓடும். நாங்கள் நிறைய பேருக்கு நடந்திருக்கு, ரெண்டு மூணு வருஷத்துக்கு முதல் இந்த நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படியான இடங்களை வந்து அவதானமா இருக்கட்டும் வந்து புயலுக்கு பின்னாலும் அவதானமா இருக்கட்டும், கொஞ்சம் அவதானமா இருக்கட்டும் வந்து சொல்லியிருக்கணும். இந்த நியூஸை தான் உங்களுக்கு நான் பயந்து கொண்டு வந்தேன். நான் இதை விட கிடைக்கிற நியூஸ்லையும் வந்து நான் அடிக்கடி உங்களுக்கு போட்டுக்கொள்ள, நீங்களும் பார்த்துக்கொள்ளலாம். இந்த நியூஸில் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். அதை விட எல்லாருக்கும் ஷேர் பண்ணீங்கன்னா மெட்டையும் வந்து பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும். ஓகே, நான் மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கிறேன். பாய்.